மூவாயிரம் பேர் பங்கேற்ற மாதவரத்தில் மாரத்தான் நிகழ்ச்சி. சென்னை வடகிழக்கு மாவட்ட திமுக சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மூவாயிரம் பேர் பங்கேற்ற மாதவரத்தில் மாரத்தான் நிகழ்ச்சி சென்னை மாதவரம் அடுத்த மூலக்கடை சந்திப்பில் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னதாக மாரத்தான் போட்டியை எம்எல்ஏ சுதர்சனம், திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் ஆகியோர் மாரத்தான் ஜோதியை ஏற்றி வைத்து கொடியசைத்து துவக்கி வைத்தனர். சென்னை மூலக்கடை சந்திப்பில் இருந்து மாதவரம் செங்குன்றம் சாலை வழியே சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு பயணித்து போட்டி நடைபெறும் இடத்திற்கு பந்தய வீரர்கள் வந்தடைந்தனர். இப்போட்டியில் முதலிடம் பிடித்தவருக்கு ரூபாய் முப்பதாயிரம் ரொக்கத் தொகையும், இரண்டாம் இடம் பிடித்தவருக்கு ரூபாய் இருபதாயிரம் ரொக்கத் தொகையும், மூன்றாம் பரிசாக ரூபாய் பத்தாயிரம் ரொக்கத் தொகையும் பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சென்னை வடகிழக்கு மாவட்ட, பகுதி, வட்ட, ஒன்றிய, கிளைக்கழக நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், கழக முன்னோடிகள், இளைஞர்கள், பொதுமக்கள், விளையாட்டு வீரர்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.
வேற level, amazing, amazing. Three seven zero two one five three eight nine. Wow. கொடுக்கலாம். Four eight six பெரிய கைத்தட்டல். Five three one zero amazing. Six four nine zero super super. Five three five two three six five one double nine. முதல் பெண்மணி five one double nine five one double nine. Requesting Doctor Daniel, Doctor Wilson to accompany our M L A for prize distribution. Five three for this event. Harivarsha, second runner-up, third place. No words. Superb, superb. Jagadishwari Madhavaram.
Hats off for your fitness, Damodaran அவர்கள். சென்னை த்ரீ சிக்ஸ் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். எனர்ஜி ரொம்ப குறைச்சிருச்சு வெயில் படபட.